என்னடி உன் அக்கா காரியை கூட்டிட்டு வந்து பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு சண்டை போட்டுடலான்னு பாக்குறியா? என்ன அழுகு மூஞ்சி, அழுதுட்டு எனக்கு என்ன நிக்கிற? ஓ இதை பத்தி எனக்கு தெரியாதா நீ எப்படிப்பட்டவன்னு? சொல்லுடி, பேசுடி, பேசுங்க. என்னென்ன பேச முடியுமோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பேசுங்க. பேசி முடிங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்னென்ன பேசணுமோ, அதுக்கப்புறம் நான் என்னென்ன பேசணுமோ எல்லாமே அப்புறம் நான் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பேசுங்க, பேசுங்க. ஏன் அமைதியாக இருக்கீங்க? பேசுங்கன்னு தான் சொல்கிறேன்ல, பேசுங்க. என்னடி பேச்செல்லாம் ஒரு தினுசா இருக்கு? ஆமாம், இப்படியும் பேசுவேன், இதுக்கு மேலேயும் பேசுவேன். என்னென்ன பேச முடியும் நீங்கள் எல்லாத்தையும் பேசி முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் நான் என்னென்ன பேச வேணுமோ, நான் எதை எது பேசணுமோ, எதை எது பேச வேணுமோ அதுக்காக அதெல்லாம் அப்புறம் நான் பேசுகிறேன். என்ன பார்த்துட்டே இருக்கியா? பேசுங்க. பேசிட்டு தானே இருந்தீங்க இவ்வளோ நேரம், அப்புறம் என்ன அமைதியாயிட்டியே? எவ்வளோ பேச முடியுமோ பேசுங்க பார்க்கவும். என்னடி பிரியா, உன் அக்காவை கூட்டிட்டு வந்து அடிக்க வர மாதிரி அங்கேருந்து கிட்ட வாரா, நீயும் பார்த்துட்டு இருக்க? உன் அக்காவை என்னை அடிக்கிறதுக்கு தான் கூட்டிட்டு வந்தியா? ஆமா, அன்னைக்கே நீ என்னை கொன்றுவேன்னு சொன்னவ தானே. கொல்றதுக்கு கூட உன் அக்கா காரியை கூட்டிட்டு வந்திருக்கலாம், யாருக்கு தெரியும்? அப்படிதானடி, என்ன கொல்றதுக்கு தானே உன் அக்கா காரியை நீ கூட்டிட்டு வந்திருக்க இங்க. ஏங்கத்த இப்படி தேவையில்லாம பேசுறீங்க? பழசெல்லாம் மறந்துட்டு தயவு செஞ்சு பிரச்சனையத்தோட முடிங்க. நான் எதுக்கு உங்களை அடிக்கிறதுக்கு எங்க அக்காவை கூட்டிட்டு வரேன் சொல்லுங்க? உங்களை அடிச்சு கொல்லணும்னு எனக்கு என்ன ஆசையா? இல்ல உங்களை அடிச்சு கொல்றதுல எனக்கு ஏதாவது கிடைக்குதா சொல்லுங்க அத்தை? எனக்கு ஏதாவது கிடைக்குதா? உங்களை அடிக்கிறதுல எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. எனக்கு கெட்ட பேர் தான் உண்டே தவிர உங்களை அடித்து நான் பெரிய ஆளாகணும்லாம் நான் நினைக்கவே இல்லை. நீங்களா தேவையில்லாமல் கற்பனை பண்ணுறது ரொம்ப தப்பு அத்தை. என்னடி நல்லவ மாதிரி நடிக்கிறியோ? இத்தனை நாளாக அந்த அத்தையெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா? என்னைக்கு வந்து நின்றுக்கிட்டு அத்தை சொத்தன்ட்டு இருக்க? ஏதோ ஒருத்தி வந்து இறங்கி பேசுகிறாளே அப்படின்னு நினைங்க. ஏங்க எதுக்குங்க உங்கள் பையனுக்கு இவ்வளோ கல்யாணம் பண்ணீங்க? என் தங்கச்சியை உங்கள் பையனுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணீங்கன்னு நான் கேட்டேன். சொல்லுங்க, அமைதியா இருக்கியா? எதுக்கு கல்யாணம் பண்ணியா? என்னடி பேச்செல்லாம் ஒரு தினுசா இருக்கு. எதுக்கு கல்யாணம் பண்ணுவாங்கன்னு உனக்கு தெரியாதோ? என்கிட்ட எதுக்கு எதுக்கு எதுக்குன்னு கேட்குற? இங்கே இருங்க. எதுக்கு கல்யாணம் பண்ணனா இதுக்கு இது மாதிரி என் தங்கச்சி அடிச்சு துரத்துறதுக்கா பண்ணியா? இந்த வீட்டை நல்லபடியாக மருமகளாக வந்து வாழணும், இந்த வீட்டை நல்லபடியாக முன்னோக்கி கொண்டுட்டு போகணும், எல்லாத்துட்டையும் பணிவாக பண்பாக இருக்கணும் தானே கல்யாணம் பண்ணி கொண்டு வந்தீங்க. உன் தங்கச்சி பணிவா பண்பா இருக்காளா சொல்லுடி? உன் தங்கச்சி பணிவா பண்பா இருக்காளான்னு கேட்டேன். சொந்த நாத்தனாரு என் பொண்ணு, அவளை என்ன பேச்சு பேசுறா?
இங்கே பாரு, உன் அப்பா வீட்டுக்கு நீ போயில்ல, உன் அப்பா வீட்டில் உனக்கு உரிமை இருக்கா இல்லையா சொல்லுடி. உனக்கு உரிமை இருக்கா இல்லையான்னு கேட்டேன். உரிமை இருக்கான்னா எந்த உரிமையை கேட்குறீங்க? இப்போ உன் அப்பா வீட்டில் போய் ஏதாவது ஒரு பொருளை தொடுறதுக்கு உரிமை உனக்கு இருக்கா இல்லையா? பொருளை தொடுறதுக்கு உரிமை இருக்கு, ஆனால் லிமிட்டுன்னு ஒன்று இருக்கு. இந்த பொருளை அவங்க கிட்ட கேட்டு தான் தொடணும் அப்படின்னா அவங்க கிட்ட கேட்டு தான் தொடணும். அது எங்கள் அம்மாவாக இருந்தாலும் சரி. இதுவே வேற பொருள் ஒன்று இருக்குது, அதை தொடணும் அப்படின்னா யாருக்கிட்டே கேட்கணும்னு அவசியம் கிடையாது. அது எப்படி நம்ம லிமிட்டை தாண்டி போகிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அது யாராக இருந்தாலும் ரொம்ப தப்பு தான். இதுவே இதுவே நான் போயிட்டு எங்கள் அம்மா வீட்டில் சாப்பாடா ஏதோ எடுக்கிறேன்னா அது வேற. இதுவே அவங்க பீரோக்குள்ளே போய் அவங்களோட நகையவோ இல்லை அவங்களோட பணத்தையோ எடுத்தேன்னா அது ரொம்ப பெரிய தப்பு. அது மாதிரிலாம் நாங்கள் பண்ண மாட்டோம். நானாக இருந்தாலும் சரி, என் தங்கச்சியாக இருந்தாலும் சரி. அதுவும் அங்கே வந்திருக்காளே என் அண்ணன் பொண்டாட்டி சுந்தரி, அவளோட நகையை போய் நாங்கள் எடுக்கவே மாட்டோம். அவளோட நகையை எடுக்கலைன்னு அவங்க சொன்னாலும் நாங்களே என் அண்ணனுக்கு அண்ணன் பொண்ணுக்கு போட்டுட்டு அதை திருப்பி போய் வாங்குற புத்தி எங்களுக்கு கிடையவே கிடையாது. அது யாருக்கு இருக்கோ அவங்க பண்ண தப்பெல்லாம் விட்டுருவாங்க, கேட்க போகிறவங்க மேலே தான் தப்பு சொல்லுவாங்க. என்னங்க இது உங்கள் நியாயம்? லாஸ்டில் போய் தொடுறதுக்கு உரிமை இருக்கா இல்லையான்னு வேற கேட்குறீங்க. இங்கே பாரு, உன் பேச்செல்லாம் இங்கே செல்லுபடி ஆகாது, நீ கிளம்பு. உன் தங்கச்சியை கூட்டிக்கிட்டு கிளம்பு. இப்போ சொல்கிறேன், என் பொண்ணு இங்கே எவ்வளோ பணமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ நகையாக இருந்தாலும் சரி, அவ என்கிட்டயோ இல்லை அவகிட்டயோ யாருக்கிட்டேயும் கேட்டுட்டு எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. இவளுக்கு முன்னாடி அவளுக்கு தான் இந்த வீட்டில் முதல் மரியாதை, முதல் மதிப்பு எல்லாமே. அதனால அவ வந்து யாருக்கிட்டையும் கேட்கலாம் மாட்டா, அவ இஷ்டத்துக்கு எடுத்துட்டு தான் போவா. இவ உன் தொங்கச்சிக்காரி கேட்டானா அவ இந்த வீட்டில் இருக்க வேணாம். அதனால தானே சண்டை வந்து உன் தொங்கச்சிக்காரி வீட்டை விட்டு ஓடியாந்தா உங்க ஆத்தா வீட்டுக்கு. இப்போ என்ன பெருசா பேசுற? அதுக்கு சரின்னு சரின்னு ஒத்துக்கிட்டு வந்தா இருக்கட்டும், இல்லையா போட்டும். மறுபடியும் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, பெரிய தப்பு பண்ணுறீங்க, பார்த்துக்கோங்க. நான் யாருன்னு கூட பார்க்க மாட்டேன். என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறீங்க, எனக்கு கோவம் எல்லாம் மீறி போயிட்டுருக்கு. என்னங்க நீங்கள் பேசுகிறீங்க? இதுவே நீங்கள் உந்த என் தங்கச்சி மாதிரி நினச்சி பாருங்க. உங்களை உங்கள் நாத்தர் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போனால் அவங்களுக்கு கோவம் வருமா வராதாங்க? பெட்ரூமில் போயிட்டு பீரோ திறந்து, ஏங்க உங்களுக்கு தான் பேச தெரியும்னு பேசுகிறீங்களா?
இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? அதை அவ கேட்க போகிறதுக்கு நீங்கள் என்னங்க பேசுகிறீங்க? உங்கள் மகளுக்கு எவ்வளோ மரியாதை இந்த வீட்டில் இருந்தாலும் சரி இருக்கட்டும், ஆனால் என் தங்கச்சிக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, இந்த வீட்டோட மருமகனே, அதுக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க நீங்கள். பேசுனா மகளுக்கும் பேசணும், மரு மகளுக்கும் பேசணும். அது என்னங்க ஒரு ஆளுக்கு பேசுறது? அவ முக்கியம்னா என் தங்கச்சி எதுக்குங்க கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க? சொல்லுங்க, உங்களுக்கு தான் பேச தெரியும் பேசிட்டு இருக்கீங்களா? நானும் நல்லாவே பேசுவேன்.
மா மா என்னாச்சு? என்னம்மா ஏன் அழுகுறீங்க? இவ எப்ப இங்க வந்தா? ஏய் எதுக்குடி இங்க வந்த நீ?
எப்பா மவனே, தம்பி வந்துட்டியாயா? நல்ல வேலை, நல்ல நேரத்துல வந்தையா. இவளுக்கு ரெண்டு பேரும் கூடி என்ன அடிச்சு வெளுத்து பார்த்தாளுகையா. நல்ல வேலை நீ வந்து என்ன காப்பாத்திட்ட. கொஞ்சம் இல்ல, இரு ஒரு 5 நிமிஷம் நீ லேட்டா வந்திருந்த அப்படின்னாலும் எனக்கு கொன்னு புதைச்சிட்டு தான் உயிரோட புதைச்சிருப்பாளுகையா. புதைச்சிட்டு தான் மறுவேளை பார்த்துருப்பாளுக. ஏன்னா அந்த வருத்து வாராளுக என்னை அடிக்கிறதுக்கு தெரியுமா? ஐயோ எனக்கு ரொம்ப பயமா போச்சு. கரெக்டா நீ வந்துட்ட, இல்லைன்னா நான் என்ன ஆயிருப்பேனே தெரியலம்மா.
மா நகரு. என்னங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிய? ஏய் பிரியா, இது என்ன உங்க அக்காவை கூட்டிட்டு வந்திருக்க? உன்னை யாரு முதல்ல வீட்டுக்குள்ள விட்டது? வாட்ச்மேன் எதுக்கு உள்ள விட்டான்னு தெரியலையே.
அவ உங்க பொண்டாட்டி தானே? இல்லை எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, அவ உங்க பொண்டாட்டி தானேங்க?
தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க நீங்க, அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. என்னங்க சந்தேகமா இருக்கா உங்களுக்கு? அந்த உறவெல்லாம் முடிஞ்சு போய் ஒரு மாசத்திட்ட வரப்போகுது. ஏண்டி நீ எத்தனை நாள் ஆச்சு இந்த வீட்டை விட்டு போய்? இப்ப எதுக்குடி நல்ல மனுஷி மாதிரி வந்து அழுதுட்டு வந்து நிக்கிறா? பார்த்ததுக்கு நான் கொஞ்சம் லேட்டா வரலன்னா எங்க அம்மா வேற கொன்றுப்பீங்க போல. நான் அங்க வரையில எங்க அம்மாட்ட அவ்வளோ சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க. எல்லாம் கேட்டு இருந்துட்டு தான் வரேன்.
பாருங்க கொழுந்தனாரே, நாங்கள் ஒன்றும் உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு வர கிடையாது. உங்கள் அம்மாவை நாங்கள் எப்போங்க அடிக்க போனோம்? ஏங்க நீங்கள் வேற, உங்கள் அம்மா கொண்டு புதைச்சிட்டு நாங்கள் என்னங்க பண்ண போகிறோம்? சும்மா இருங்க அங்கிட்டு, தேவையில்லாமல் பண்ணிட்டு. எங்களுக்கு என்ன ஆசை அவங்க அம்மா அடிச்சு கொல்லணும்னு? அதெல்லாம் விடுங்க, நாங்கள் வந்தத விஷயத்த நாங்கள் பேசுகிறோம். எதுக்கு கண்டதெல்லாம் பேசிட்டு?
இங்க பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. என்ன பேசணும்? டக்குன்னு பேசிட்டு கிளம்புங்க.
ஏங்க புரிஞ்சுதான் பேசுகிறீங்களா இல்லை புரியாமல் பேசுகிறீங்களா?
ஏங்க என்ன சந்தேகம் அதுல? புரிஞ்சுதான் பேசுறேன்.
குழந்தைங்க அவ குழந்தைய பார்க்க முடியாமல் ரொம்ப தவிச்சிட்டு இருக்காங்க. இத்தனை நாளாக குழந்தைய பார்க்காம எந்த தாயாவது இருக்க முடியுமா? பாவம் இல்லை, குழந்தைய கொண்டு வந்து தாயிட்ட விடுவோன்னு கூட நீங்கள் நினைக்க மாட்டேங்கிறீங்க. குழந்தை எப்படி அம்மாவை கேட்டால் அழாமல் இருக்காது. எப்படிங்க நீங்கள் சமாளிச்சிங்க?
குழந்தை எங்க குழந்தை எங்கன்னு கேக்குறீங்கல்ல, குழந்தை அக்கறை இருந்திருந்தா குழந்தைய பார்க்க வந்திருக்கணும் இல்லைங்க. இப்போ வந்து குழந்தைங்க குழந்தைங்கன்னு கேட்டா அக்கறை இல்லை, அதனால பார்க்க வரல. குழந்தை மேல பாசமும் இல்லை, என் மேல நேசமும் இல்லை, இந்த குடும்பத்து மேல அவளுக்கு அக்கறையும் கிடையாது. யாரோ எப்படியோ போட்டுன்னு போனவ தானே. நீங்க எதுக்கு இப்போ அவளை கூட்டிட்டு வந்து வச்சிட்டு இருக்கியா? நான் வேணான்னு டிவோர்ஸ்க்கு நான் அப்ளை பண்ணிட்டேன். நோட்டீஸ் நாளைக்கு கூட வந்துடும். டைவர்ஸ் கொடுத்துட்டு போயிட்டே இருக்க சொல்லுங்க. எனக்கு இந்த லைஃப் வேண்டாம், முடிவு பண்ணியாச்சு.
அடச்சி பூ, இப்படி பேசுறதுக்கு வெக்கமா இல்ல? பாத்தியாடா அடியே, என் மவனை இது வரைக்கும் யாருமே காரி துப்புனது இல்லடி. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா தைரியம் இருந்தா என் மவனை பார்த்து எப்படி காரி துப்புற நீ? இவ்வளோ நேரம் உங்களை நான் பெரிய மனுஷன்னு சொல்லி நான் பாட்டுக்கு பார்த்து பேசிட்டு இருக்கேன். மரியாதை வேணும் அப்படின்னா ஓரமாக போய் நில்லுங்க. அப்படி வேண்டான்னா வாய் கொடுக்குறேன்னா கொடுங்க, என்கிட்ட பார்த்துக்கலாம். நீங்களா நானானே?
எங்க அம்மா கிட்ட எதுக்கு பேசுறீங்க ஓவரா? அவங்க கிட்ட பேசுறதுக்கு வேலையே கிடையாது, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை? எதுவாக இருந்தாலும் கோர்ட்ல பார்த்துக்கலாம். கோர்ட்ல என் மக என்கிட்ட வராளா இல்லை அவகிட்ட வராளான்னு பார்த்துக்கறலாம்.
திருப்பி சொல்கிறேன் கொழுந்தனாரே, எதுவாக இருந்தாலும் யோசிச்சு முடிவு பண்ணுங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு யோசிச்சு முடிவு பண்ணாதீங்க. சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
எனக்கு இதுதான் தோணுது. நான் இப்படிதான் யோசிப்பேன். உங்களுக்கு இதுல என்ன பிரச்சனை? உங்க தங்கச்சி எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தீங்க? வேண்டான்னு முடிவு பண்ணது வேண்டாம் தான். என் பொண்ணு என் கிட்ட தான் இருப்பேன்னு முடிவு பண்ணிட்டா அவ. அவங்க அம்மாலாம் அவ துள்ளி கூட நினைக்கல. அவங்க அம்மா அவளுக்கு தேவையும் இல்லையா. அவ ஓப்பனா சொல்லிட்டு அம்மா வேண்டாம்ப்பா அப்படின்னு. நீங்க இங்க பேசுறதுக்கு வேலையே கிடையாது. நோட்டீஸ் வரும், நீங்க கோர்ட் வாங்க, அங்க வச்சு என்னவா இருந்தாலும் பேசி சர்ச் முன்னாடி ஜட்ஜு முன்னாடி பேசி முடிவு பண்ணிக்கலாம். கிளம்புங்க.
அக்கா அக்கா அக்கா, நல்லா நடிக்கிறாளே. இந்த நடிப்பெல்லாம் எங்க இருந்துடி கத்துட்டு வந்த நீ? எம்மா, இது மட்டும் தான் நடிப்பியா இல்ல இதுக்கும் மேலேயும் நடிப்பியா நீனு சொல்லுடி. அக்கா, என்னால நீ யாருக்கிட்டையும் திட்டு வாங்க வேணாம், பேச்சு வாங்க வேணாம்க்கா. நீ வா, நம்ம போவோம்.
ஓ, அக்கா வேணாம், அம்மா வேணாம், அண்ணன் வேணாம், யாரும் வேணாம், சொந்த பந்தமே எனக்கு வேணாங்க. எனக்கு நீங்க மட்டும்தாங்க முக்கியம். உங்களை விட்டா எனக்கு வேற யாரும் தேவையும் இல்லைங்க அப்படின்னு சொன்ன வாயி வாக்கா நம்ம போயிருவோன்னு கூப்பிடுதான். இதெல்லாம் எங்க போய் சொல்ல? இல்லை எங்க போய் சொல்லன்னு கேட்டேன். வந்துட்டா என் பிள்ளைய பார்க்கணும், என் ஆத்தாவை பார்க்கணுன்ட்டு. கிளம்பி முதல்ல இங்க இருந்து.